ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். திமுகவில் குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ரொம்ப வித்தியாசமாக நடக்குவாங்க. உசுரோடு இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினரே செத்துட்டாரு அப்படின்னா நம்புவீங்களா நீங்கள்? அட உண்மை அதுதாங்க. என்னென்னா, திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் kn நேருடைய ஆதிக்கம் எல்லை மீறி கொடி கட்டி பறக்குது அப்படின்னு காலங்காலமாக அது தெரியும். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோதே திருச்சி நேருவை பார்த்து, என்னய்யா அந்த மலைக்கோட்டையாவது விட்டு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டதெல்லாம் வந்ததாக அன்னைக்கு நாளேடுகளில் கிசுகிசுப்பாக சில தகவல்கள்லாம் எழுதுவாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்றவர். திருச்சி முழுக்க கிட்டத்தட்ட அந்த மாவட்டம் முழுக்க அவருடைய இதுதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருப்பார். அவரை தவிர கட்சிக்குள்ளே யாருமே பேர் எடுத்துடக்கூடாது. மிக பெரும் அளவில் பேசப்பட்டவர். குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்களால் குறிப்பிட்டு அந்த திருச்சியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட போது அந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே வாக்கு எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா, அங்கே ஒரு குடமுருட்டி சேகர் அப்படின்னு ஒருத்தர் களப்பணி திமுக சார்பாக பொறுப்பாளர் இறங்கி நின்று அடித்தார். அந்த அம்மாவுக்கு வாக்கு குறைஞ்சது. அதற்காக வேண்டி அந்த அம்மா வந்து அதிகாரத்துக்கு வந்த உடனே அவர் மேலே கஞ்சா வழக்கு, மகனை கல்லூரியில் சேர்ப்பதற்காக லயோலா கல்லூரியில் சேர்ப்பதற்காக சென்னையை நோக்கி வந்து கொண்டிருந்த போது அந்த குடமுருட்டி சேகரை வந்து கஞ்சா வழக்கில் கைது, அப்புறம் குண்டாசில் கைது, தொடர்ச்சியாக சிறைப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்படிலாம் வந்து இருந்த அந்த குடமுருட்டி சேகர் இன்னைக்கு அந்த கட்சியில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்லாம் தெரியல. அப்படி நிறைய நிர்வாகிகளை கட்சியிலேருந்து காயடித்து ஓரம் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கிறார் kn nehru. அவரை தாண்டி அவருடைய பேர் உச்சரிப்பை தாண்டி எந்த பேரும் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்றதுல பிடிவாதமாக இருக்கிறார் போல இருக்குது. இப்போ பத்தாக்குறைக்கு அவர் மந்திரி, மாவட்ட மந்திரி, மாவட்ட பொறுப்பு, அவருடைய மகன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், கேட்க வேணுமா? அதாவது அந்த குடும்பம் முழுக்க திருச்சி மலைக்கோட்டை மாதிரியே ரொம்ப உச்சியில் தான் உட்காந்துட்டு இருக்குது போல இருக்குது. அது இருக்கட்டும், கட்சியினுடைய முடிவு அது. என்னென்னா, கூடி சீக்கிரம் திருச்சி மாவட்டத்தில் அந்த கட்சிக்கு பால் ஊத்துற நிகழ்ச்சி வந்துடக்கூடாது. 26 சட்டமன்ற தேர்தல் காத்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இப்படியான போக்கு வந்து அந்த கட்சிக்கு பால் ஊத்துற மாதிரி நிலைமை வந்துருமோ அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு செய்தி kn நேருடைய முகநூல் பக்கத்தில் அதை போட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்ல வர்றாரு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் சார் பதிவாளர் அலுவலகம் கட்டிடம் கட்டுவதற்கான இடங்களையும் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டேன். யாரு? kn nehru அமைச்சர்.
இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் IAS அவர்கள் உடனிருந்தார். இதில் அரசு அலுவலர்கள், மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் பல கலந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கான இட தேர்வில் விசிட் பண்ணுற மாதிரி எல்லாம் பார்த்து எல்லா அதிகாரிகள்லாம் கூட இருக்க மாதிரி படத்தை போட்டு ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவுக்கு கீழே இன்னொரு பதிவு வருது. ஆ சவுந்தர பாண்டியன்ற முகநூல் பதிவு. ஆ சவுந்தர பாண்டியன் அப்படின்னு இருக்கக்கூடிய முகநூல் பதிவில் இருந்துட்டு லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தர பாண்டியன் இயற்கை எழுதிவிட்டதால் லால்குடி தொகுதி காலியான இடமாக அறிவிக்கப்பட்டதுன்னு போடுறாரு. என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். லால்குடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், திமுகவில் 4 முறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருக்கிறவர், உடையார் சமூகத்தை சேர்ந்தவர் சவுந்தர பாண்டியன் உடையார். அந்த தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஒரு மந்திரி நீங்கள் போகிறீங்க, அந்த தொகுதியில் வந்து நீங்கள் கலெக்டரை வச்சுக்கிட்டு ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தை கட்டுறதுக்கான இடத்த ஆய்வு மேற்கொள்கிறீங்க, யாரோ கூட இருக்கிறதா சொல்ல வரீங்க. இந்த லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தர பாண்டியன் உடையார் ஏன் புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்ல போனாக்கா, அவர்கிட்ட பேசும்போது என்னன்றாரு, அவருடைய பதிவு சொல்கிறாரு, விளக்கம் சொல்கிறாரு, என்னை அரசனுடைய எந்த நிகழ்ச்சிக்கும் யாரும் என்னை கூப்பிட்றதே இல்லை. அது சவுந்தரபாண்டியன் உடையார் சொல்கிறாரு, அரசனுடைய எந்த மந்திரியினுடைய எந்த நிகழ்ச்சிக்கும் அரசு நிகழ்ச்சிக்கும் என்னை கூப்பிட்றதே இல்லை. சட்டமன்ற உறுப்பினர் நான் இருக்கிறேன்னா இல்லையான்றதே எனக்கே தெரியலை, என்னை கூப்பிடுறது இல்லை. அதுவும் அமைச்சர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் அந்த தொகுதிக்குள்ளே நடக்குதுன்றப்போ, அந்த குறிப்பாக அந்த லால்குடி தொகுதின்றப்போ அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிடணும் இல்லை. அப்படி எந்த சம்பிரதாயமும் இங்கே கிடையாதுங்க. எல்லாமே அவர் தான், அவங்க மகன் தான், அவங்க வைக்கிறது தான் முடிவு. ஒவ்வொருத்தராக இப்படி பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அதனால தான் அந்த வார்த்தையை போட்டிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் தான் அது ஆ சவுந்தரராஜ் என்ற முகநூலில் இருந்துட்டு திருச்சி லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் இயற்கை எழுதிவிட்டார், அதனால் அந்த தொகுதி காலியான இடம். இது எவ்வளோ பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது கட்சி தலைமைக்கு. இதுதான் இங்கே கேள்வி. இது ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உயிரோடு இருக்கிறாரு. அவருடைய முகநூலில் இருந்துட்டு அந்த பதிவு மறுப்பாக அங்கே கீழே எழுதுறாரு. திருச்சி kn nehru போட்ட பதிவுக்கு கீழவே எழுதுறாரு, ஆமாங்க அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இறந்துட்டாரு அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய கசப்பை வெளிப்படுத்துகிறது. உட்கட்சி பூசல் இருக்கலாம், எல்லா கட்சியிலுமே இருக்கும், இல்லாத இன்னைக்கு முளைச்ச கட்சியில் கூட இருக்குதுன்றப்போ ஒரு பாரம்பரியமான கட்சியில் இல்லாமல் போயிடுமா என்ன? பொன்முடி வந்துட்டு செஞ்சி மஸ்தான் பின்னாடி வந்தவர் அவர் பேச தொடங்குறப்ப மைக்கை வெடுக்குன்னு போடுங்கன்னு அந்த காட்சியில் நம்ம பார்க்குறோம்ல. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் ஒரு அளவுக்கு மீறி இருக்கலாமா? கட்சியில் உழைச்சவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இத்தனை பேரை விட்டுட்டு தான் மட்டுமே கட்சியில் முன்னணி, தான் குடும்பம் மட்டுமே இருக்கணும், தன்னுடைய மகன் மட்டுமே இருக்கணும், இதை தாண்டி யாரும் வந்துடக்கூடாது அப்படின்ற முனைப்பு வந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு சரியாக இருக்குமா அப்படின்றத அறிவாலயம் யோசிக்கணும் அப்படின்ற பதிவு தான் அதை காட்டுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா அதே இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டி அவர்களும் வந்துட்டு அவர் கூட வந்துட்டு கூப்பிட்றதில்ல கட்சிக்குள்ளே. ஏன்னா அதுவும் திருச்சி மாவட்டத்துக்குள்ளே தான் வந்து ஸ்ரீரங்கம் தொகுதி பழனியாண்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர், அவரையும் கண்டுக்கிறது இல்லை. எந்த நிகழ்ச்சிக்கு அவரையும் கூப்பிட்றதில்லை. இவரே போவார், இவரே விசிட் பண்ணுவார், இவரே பார்வையிடார், இவரே நலத்திட்டங்கள், இவரே கட்சி இதுக்கு, இவரே மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே இவர் தான். அப்போ அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எதற்கு? அதுவும் ஒரு அமைச்சர் கலந்துக்கிறப்ப ஒரு புறக்கணிச்சாக்கா மக்கள் என்ன நினைப்பாங்க? வாக்களித்த மக்கள் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு நம்ம வாக்களித்து அனுப்பியிருக்கிறோம், இந்த திமுக கட்சிக்கு ஒரு மரியாதை அங்கீகாரம் கொடுத்து நம்ம அனுப்பியிருக்கிறோம். அந்த அங்கீகாரத்தை மறுக்கும் விதமாக ஒரு அமைச்சர் நடந்து கொண்டால் அப்புறம் எப்படி நாளைக்கு ஓட்டு போடுவாங்க, இவர் நமக்கு என்ன செய்வார்ன்ற எண்ணம் வருமா வராதா அப்படின்ற கேள்வி கட்சியினுடைய அந்த நிர்வாகிக்குள்ளாகவே இருக்கிறது. ஆக கிட்டத்தட்ட திருச்சியை முழுக்க முழுக்க வாரி சுருட்டி அவருடைய பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. இது உட்கட்சி விவகாரம், நம்ம பேச வேண்டியதில்லை. எல்லா கட்சியிலும் இது இருக்குன்னு தான் நம்ம சொல்லலை. ஆனால் வெளியில் வந்துட்டு இருப்பார். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, உயிரோடு இருப்பவர் அவரே வந்து எழுதிக்கிறாரு, இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இயற்கை எழுதி விட்டார் அப்படின்றது. கட்சியிலேருந்து பலரும் நீக்குவாங்க போவாங்க, அது வேற விஷயம். அதெல்லாம் எல்லா கட்சியிலும் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அதையும் சொல்ல வரேன், இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. மந்திரி பார்வையிட போகிறாரு, அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கூட இருக்கணுமா இல்லையா, இதுதான் விஷயம். வேற எந்த அரசியலும் இதில் இல்லை. அப்புறம் எப்படி அந்த வாக்களித்த மக்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இங்கே இல்லையா, அப்போ நம்ம அது அது என்னவா நம்ம எடுத்துக்கிறதுன்னா அந்த தொகுதி மக்கள், அந்த வட்டார மக்கள் நினைப்பாங்களா? இப்போ இந்த பதிவெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு புகைப்படமும் இதுக்குள்ளாரவே ஒரு எல்லா காட்சிகளும் பின்னாடி இருக்குது, நீங்கள் பாருங்கள். திமுகவில் தொடர்ந்து சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறதுல முன்னணியில் இருக்கிற மாவட்டம் வந்து திருச்சி. அதுக்கு பிரதான ஒரு நபராக இருக்கக்கூடியவர் மதிப்புக்குரிய kn nehru அவர்கள். நிறைய அவர் இந்த இவர் வந்துட்டு முத்தரையர் சமூகம் பழனியாண்டின்றவர். இவருடைய அப்போ என்ன மக்கள் என்ன நினைப்பாங்க, பெருவாரியான மக்கள் வாக்களித்த இந்த பகுதியில் இவர்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி தான் சீட்டை கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்களும் வந்து நின்று போட்டிட்டு தன்னுடைய செல்வாக்கு சாதி சமூகம் சார்ந்த அந்த செல்வாக்கையும் வாங்கிட்டு தான் வெற்றி பெற்று வந்து இருக்கிறாங்க. எல்லாருக்கும் பொதுவான ஒரு மனிதராக இருந்தாலும் அங்கே அதிக செல்வாக்கு எந்த சமூகம் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் சீட்டு அப்போ அதெல்லாம் வாங்கி வெற்றி பெற்று வந்த பிறகு அந்த நபரை நீங்கள் புறக்கணிக்கிறன்றப்ப அப்போ அந்த சமூகத்தை புறக்கணிப்பதாகத்தான் அர்த்தம் அப்படின்ற கேள்வி அங்கே உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. இது வெளியில் வந்த பிற்பாடு தான் இதை பற்றி நம்ம பேச தொடங்குறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். தொடர்ச்சி அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியில் இன்னும் விரிவாக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.